ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கரூர் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாம்பார் சாதம், சர்க்கரை பொங்கல் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் லட்சுமி நாராயணபுரம் தெய்வத்திரு கே. சச்சிதானந்தம் அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு சரோஜா எஸ். சந்திரசேகர் மற்றும் வேல் சகோதரர்கள் சார்பாகவும் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா. அரசன் அரங்கன் அளவிலா.